Dheepam channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஸ்ரீ வசந்த நவராத்திரியின் மகிமை. ஜெகன்மாதாவான ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியை உபாசிக்கும் சாதகனுக்கு ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ண பட்சத்தில் நவராத்திரி அனுஷ்டானம் உண்டு. ஆனால் ஸ்ரீவித்யா சாஸ்திரங்கள் பிரதானமாக இரண்டு நவராத்திரிகளை விசேஷித்து கூறுகிறது. ஒன்று சரத் நவராத்திரி, மற்றொன்று வசந்த நவராத்திரி. இந்த இரு நவராத்திரி அனுஷ்டானமும் விசேஷ பலன்களை கொடுப்பதுடன் தேவியின் பிரீத்திக்கும் மந்திர சித்திக்கும் வழிவகுக்கிறது. ஆஸ்வீஜ மாதத்தில் வரும் சரத் நவராத்திரி சாதகோத்தமனுக்கு தீபாவளியை போன்றது. அதை யதாசக்தி அதிவிஸ்தாரமாகவும் கிரமமாகவும் செய்திடல் வேண்டும். அடுத்து சைத்திர மாதத்தில் வரும் வசந்த நவராத்திரி. இது சாதகனுக்கு புது வருட பிறப்பை போன்றது. ஆதலால் குருநாதர் அனுகிரகித்த கிரம தீட்சையின் பிரகாரம் கிரமோக்த மந்திர ஜபம் அல்லது புரஸ்சரணங்களை அவசியம் செய்ய வேண்டும். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட இந்த சதுர் நவராத்திரிகளில் சரத் நவராத்திரி எல்லோருக்கும் பொதுவானது. அதை தவிர மீதமுள்ள மூன்று நவராத்திரிகளுமே ஸ்ரீ வித்யா உபாசகர்களுக்கு மட்டுமானது, சாமானியர்களுக்கானது அல்ல. ஆனால் தீட்சை அல்லது உபாசனை எடுத்துக்கொள்ளாதவர்கள் சிகப்பு வெள்ளை நிற புஷ்பங்களினாலும் தவனம் வில்வம் முதலிய பத்திரங்களினால் இரத்த சந்தனாதி வாசனா திரவியங்களை கொண்டு தேவியை அர்ச்சித்து மகிழலாம். உபாசகன் அதி விஸ்தார கிரமமாக தேவியை குருநாதரால் அருளப்பட்ட கிரமங்களால் உபாசித்து சபர்யா விதிகளையும் நிம்ப குசுமாதி புஷ்பார்ச்சனையையும் தவனோத்சவமும் செய்ய வேண்டும். இந்த நவராத்திரியில் செய்யப்படும் ஜபமும் பூஜா ஹோமங்களும் சபரியைகளும் ரகசிய நாமார்ச்சனைகளும் கோடி மடங்கு பலன்களை அள்ளித்தரும் என்பது சத்தியம். நன்றி, வணக்கம்.